ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு என்னுடையது. எது என்னுடையது? நாம் எதை நம்முடையதாய் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சிலர் பாவம் என்னுடையது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சாபம் என்னுடையது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தரித்திரம் என்னுடையது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வியாதி என்னுடையது என்று அறிக்கை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் எது நம்முடையது என்று சொல்லுகிறது. ஒரு சிலர் உலகபூர்வமான ஆசீர்வாதங்கள் என்னுடையது, இது என்னால் உண்டாக்கப்பட்டது, இது நான் உருவாக்கினது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் எது என்னுடையது என்று சொல்லுகிறது. இதை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் அறுபதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்ல ஒரு தேவ மனிதன் தன்னுடைய அறிக்கையை சொல்லுகிறார், இதெல்லாம் என்னுடையது என்று. இதை வாசிப்போம். தேவன் தமது பரிசு ஆஹ் பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினார், ஆகையால் களி கூறுவேன். சீகேம் சீகேமை பங்கிட்டு சுக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளந்து கொள்வேன். கீலேயாத் என்னுடையது. இந்த மனுஷன் சொல்ற வார்த்தை பாருங்க, கீலேயாத் என்னுடையது, மனாசே என்னுடையது, எப்ராஹிம் என் தலையின் பலன், யூதா என் நியாய பிரமாணிகன். இந்த தேவ மனிதன் ஒரு சில காரியங்கள் என்னுடையது என்று சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு வேதாகமத்தின் அடிப்படையில நமக்குரியது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அப்ப பாருங்க, தாவீது உரிமையோடு சொல்லுகிறார், இது என்னுடையது, இது என்னுடையது. நாம் அப்படி சொல்லி கொண்டிருக்கிறோமா? நாம் எது நம்முடையது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம்? ஆஹ் அது ரொம்ப முக்கியமான காரியமா இருக்குது. இதுல ஒரு சில ஆவிக்குரிய தெய்வீக காரியங்களை நாம தியானிக்க போகிறோம். ஒரு சில ஆவிக்குரிய காரியங்கள் இருக்கிறது. ஆஹ் அதாவது தேவ சகாயமானது நமக்கு இருந்தால் சகலமும் நமக்குரியது. தே ஆண்டவராகிய இயேசுவின் சகாயம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் சகலமும் நமக்குரியது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கு மவுண்ட் ரோடு உங்களுடையது, டி நகர் உங்களுடையது, மொத்த தமிழகமே உங்களுடையதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது போலதான் இங்க தாவீது சில காரியங்களை சொல்லி இதெல்லாம் எனக்குரியது என்று சொல்லுகிறார். அப்ப இதை நாம தியானிக்க போகிறோம். நமக்குரியது என்ன, என்னுடையது என்ன, வேதாகமம் எனக்கு என்ன தருகிறது, என்னுடையதை நான் எடுத்துக்கொண்டு வாழும் பொழுது என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப என் ஆசீர்வாதம் எதற்குள்ள இருக்கு? எனக்குரியது, எனக்குரியதுலதான் என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கு. அப்ப இன்னைக்கு நாம சாபம் என்னுடையது, பாவம் என்னுடையது, தரித்திரம் என்னுடையது, வியாதி என்னுடையது என்று சொல்லக்கூடாது. வேதாகமத்தின் அடிப்படையில நமக்குரியதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். முதலாவது இவர் சொன்னார் பாருங்க, சீகேம் என்னுடையது. சீகேம் சீகேம் ஆஹ் இது நான் பொதுவா சொல்றேன் பாருங்க, ஒரு பரிசுத்தவான், கிறிஸ்துவுக்காக வாழ்ந்த ஒரு மனுஷன் யோசேப்பு எனக்கூடிய ஒரு மனுஷனுடைய எலும்புகள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் சீகேம். அப்ப இந்த தாவீது சொல்றாரு, சீகேம் என்னுடையது அப்படின்னா யோசேப்பின் எலும்புகள் அடக்கம் பண்ணப்பட்ட இடம் எனக்குரியது. அப்படி என்னங்க இருக்கு? யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சுருக்கமாய் நான் சொல்லுகிறேன். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து கொண்டு வந்த யோசேப்பின் எலும்புகளை சீகேமிலே அடக்கம் போய் செய் பண்ணார்கள். பாருங்க, சீகேம்ல என்ன இருக்கா? எலும்புகள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. யோசேப்பின் எலும்புகள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது பாவம் இல்லாதவனுடைய எலும்பு அடக்கம் பண்ணப்பட்ட இடம் சீகேம். பாவம் இல்லாத ஒரு மனிதன் அடக்கம் செய்யப்பட்ட இடம் சீகேம். அப்படின்னா என்னன்னா, பாவம் இல்லாத ஜீவியம் என்னுடையது. அப்ப என் வாழ்க்கையில எது என்னுடையது? பாவம் இல்லாத ஜீவியம் என்னுடையது. அப்ப பாவம் இல்லாத இடத்துல நிரந்தர ஆசீர்வாதங்கள் தங்கும். அதை தான் இந்த தேவ மனிதன் தாவீது அறிந்து வைத்திருந்தார். சீகேம் என்னுடையது, நான் பாவம் இல்லாத இடத்துல வாசம் செய்வேன். ஆஹ் அப்படி வாசம் செய்யும் பொழுது ஆசீர்வாதங்கள் என்னுடையது. ஆஹ் ஏன்னா இந்த பாவங்கள் அனைத்தையும் ஆண்டவராக இயேசுவானவர் என்ன பண்ணிருக்கார்? மன்னித்திருக்கிறார். என் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அப்ப முதலாவது என்னுடையது எதுவா இருக்கணும்? பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை என்னுடையது. ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை சுருக்கமாய் சொல்லுகிறேன். ஆபிரகாம் சீகேமுக்கு வருகிறார். அங்கே இயேசு தரிசனமாகிறார். இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு தருவேன் என்கிறார். அங்கே அவன் பலிபீடத்தை கட்டினான். நான் சுருக்கமாய் சொல்லிக் கொண்டேன். இந்த ஒரு தேவ மனிதன் பாருங்க, விசுவாசிகளின் முதற் பிதாவாகிய ஆபிரகாம் இந்த சீகேமுக்கு வராரு. வராரு. அங்க ஆண்டவர் தரிசனம் கொடுக்கிறார். அங்க மட்டும் இல்ல, ஆண்டவர் பேசுறார் பாருங்க, பேசுறாரு. அங்க ஒரு பலிபீடத்தை கட்டுறார். அப்ப இந்த தாவீது சீகேம் என்னுடையதுன்னு சொன்னார்னா பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது. ரெண்டாவது ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களுக்குரிய காரியங்கள் என்னுடையது. இந்த இடத்துல பாருங்க பாருங்க இந்த இடம் சீகேம் இப்ப எதை காண்பிக்கிறதுனா தேவ தரிசனம் பெறுகிற இடம். அப்ப சீகேம் என்னுடையது என்றால் நான் பாவமில்லாத வாழ்க்கை வாழ்வேன், தேவ தரிசனம் என்னை தேடி வரும். தேவன் தன் தரிசனமான வார்த்தைகளை என்னை தேடி அனுப்புவார். தேவ வார்த்தைகள் என்னை கடந்து வரும். அப்ப இன்னைக்கு என்னுடையது எதுவா இருக்கணும்? பாவம் இல்லாத வாழ்க்கை இருக்கணும். ரெண்டாவது தேவ தரிசனம் என் வாழ்க்கையில இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை என் வாழ்க்கையை தேடி வரணும், என் குடும்பத்தை தேடி வரணும். அது மட்டும் இல்ல பாருங்க, தேவ தரிசனம் பட்ட மட்டும் இல்ல, அங்க பலிபீடத்தை கட்டுறான். அப்போ சீகேம் எதை காண்பிக்கிறது என்றால் நம்மை நாமே நம்மை நாமே இயேசுவுக்கு பலியாய் ஒப்பு கொடுப்பதை காண்பிக்கிறது. நம்மை நாமே ஆண்டவராக இயேசுவுக்கு பலியாய் ஒப்பு கொடுக்கிறதை காண்பிக்கிறது. அது மட்டும் இல்ல, நம்ம ஜீவியத்தை கட்டி எழுப்புவதை காண்பிக்கிறது. ஆஹ் பலிபீடத்தை கட்டினான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, சீகேம் என்னுடையது என்றால் நான் பாவமில்லாத இடம் என்னுடையது. அது மட்டும் இல்ல, என்னுடைய வாழ்க்கையில தேவ தரிசனம் பெறக்கூடிய இடம் என்னுடையது, கர்த்தருடைய வார்த்தை பெறக்கூடிய இடம் என்னுடையது, நான் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம் என்னுடையது. அது மட்டும் இல்ல, என்னை நான் கட்டி எழுப்பக்கூடிய இடம் சீகேம். அப்ப இன்றைக்கு உங்க கையில தான் இருக்கு உங்க குடும்பத்தை கட்டி எழுப்புவதும் உங்க குடும்பத்தை உடைப்பதும்.
அப்ப இன்றைக்கு நாம சொல்லிட்டு இருக்கோம், இது என்னுடையது, இது என்னுடையது என்று. வேதாகமம் சொல்லுகிறது, முதலாவது நம்முடையது எது? பாவம் இல்லாத வாழ்க்கை நம்முடையது. இரண்டாவது தேவ தரிசனத்தை பெறக்கூடிய காரியம் என்னுடையது. அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு வாழ்வது என்னுடையது. அது மட்டும் இல்ல, கர்த்தர் என் சந்ததிகளை ஆசீர்வதிப்பது என்னுடையது. என்னை நானே கட்டி எழுப்பி என்னையே ஒப்பு கொடுப்பது என்னுடையது. அப்படி இருக்கணும். அப்ப பாருங்க, இந்த சீகேம் என்றால் பாவம் இல்லாத வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை, தேவ வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை, நம்மை நாமே ஒப்பு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. இதை தான் தாவீது சொன்னாரு, சீகேம் என்னுடையது. அப்ப இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல முடியும் வேதாகமத்தின் அடிப்படையில இது என்னுடையது, பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது, ஆசீர்வாதமான வாழ்க்கை என்னுடையது, வாக்குத்தத்தங்களை பெறக்கூடிய வாழ்க்கை என்னுடையது, தேவ தரிசனங்களை பெறக்கூடிய வாழ்க்கை என்னுடையது, என்னையும் என் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிற வாழ்க்கை என்னுடையது. அடுத்தது இந்த தேவ மனிதன் தாவீது சொன்னார் பாருங்க, அதே சங்கீதம் அறுபது ஆறு ஏழுல, சுக்கோத் என்னுடையது. சுக்கோத் இது எதை காண்பிக்குதுன்னா பாருங்க, இவர் எல்லாத்தையும் உரிமை கொண்டாரு. சீகேம் என்று நான் பாவம் இல்லாதவன், நான் ஆபிரகாமின் வாக்குத்தத்தத்தை பெற்றவன், என்னை நானே ஒப்பு கொடுத்தவன், தேவ தரிசனத்தை பெற்றவன் சொல்றான். அடுத்தது சுக்கோத் என்னுடைய. சுக்கோத் என்றால் வெங்கல பள்ளத்தாக்கு என்று அர்த்தம். வெங்கல பள்ளத்தாக்கு, அந்த இடமே வெங்கல பள்ளத்தாக்கம். சாலமோன் தேவாலயத்தை கட்டும் பொழுது வெங்கலத்தை இந்த இடத்துல வச்சுதான் உருக்கி கட்டினார்னு சொல்லி ஒன்னு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தாவீது தாவீது சொல்றான் பாருங்க, இந்த வெங்கல பள்ளத்தாக்கு என்னுடையது. இந்த வெங்கலம் எதை காண்பிக்கிறது என்றால் தேவ கிருபையை காண்பிக்கிறது. அப்ப இந்த மனுஷன் சொல்றான் பாருங்க, முதலாவது சுக்கோத் என்னுடையது, பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் என்னுடையது, தேவ தரிசனம் என்னுடையது, என்னை நானே ஒப்பு கொடுக்கக்கூடிய காரியம், என்னை கட்டி எழுப்புகிற காரியம் என்னுடையதுன்னு சொல்றான். இதெல்லாம் தாங்க என்னுடையதா இருக்கணும் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில. ரெண்டாவது பாருங்க, தேவ கிருபை, இந்த வெண்கல பள்ளத்தாக்கு என்னுடையது அப்படின்னா இவன் என்ன சொல்றான்? தேவ கிருபை என்னுடையது. எத்தனை பேர் சொல்ல முடியும் கிருபை என்னுடையது? நம்ம தேவ சித்தத்திற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவ கிருபையை பெற்று வாழ்கிறோம். அப்ப இன்றைக்கு சுக்கோத் அப்படி எனக்கு தேவ கிருபை வேணும்னா என்னை நானே ஒப்பு கொடுக்கணும். என் குடும்பத்து மேல கிருபை வேணும்னா என்னை ஒப்பு கொடுக்கணும். எனக்கு கிருபை வேணும்னா என்னை ஒப்பு கொடுக்கணும். அதை விட்டு வியாதி என்னுடையது, சாபம் என்னுடையது, தரித்திரம் என்னுடையது, அஹ் நாச மோசங்கள் என்னுடையது அப்படி சொல்லக்கூடாது. நீ சொல்லலாம், பாவம் இல்லை, சீகேம் என்னுடையது, சுக்கோத் என்னுடையது, தேவ கிருபை என்னுடையது, பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது, ஆசீர்வாதமான வாழ்க்கை என்னுடையது, தேவ தரிசனம் இருக்கிற இடம் என்னுடையது, என்னை நானே உடைத்து கட்டி எழுப்புகிற இடம் என்னுடையது. அடுத்தது பாருங்க, தேவ கிருபை என்னுடையது. இதுதான் தாவீது சொன்னாரு, அஹ் சுக்கோத் சீகேம் என்னுடையது, சுக்கோத் என்னுடையது என்று. அடுத்தது பாருங்க, கிளையாத் என்னுடையதுன்னு சொல்றார். கிளையாத்னா தெய்வீக சுகம்னு அர்த்தம். தெய்வீக சுகம் அவன் சொல்றான் பாருங்க, தெய்வீக சுகம் என்னுடையது. அது மட்டும் இல்லைங்க, கிளையாத்னா ஜப ஜீவியம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜப ஜீவியம் என்னுடையது. அடுத்தது இந்த கீலேயாத்னா சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சொல்லுங்க, இன்னைக்கு சொல்லுங்க, கீலேயாத் என்னுடையது, கிளையாத் என்னுடையது, தெய்வீக சுரை தெய்வீக சுகம் என்னுடையது, ஜப வாழ்க்கை என்னுடையது, சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை என்னுடையது. இன்னைக்கு நிறைய பேர் இதை சொல்றது இல்ல. வாழ்க்கை சுத்திகரிக்கப்படணும், சுத்திகரிக்கப்படணும்னா இந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும்.
இந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். அப்பதான் இதெல்லாம் என்னுடையதுன்னு என் பிள்ளை சொல்றான் உரிமையானா அதெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். இப்ப ஆண்டவர் இடத்துல போய், ஆண்டவரே உங்ககிட்ட இருக்கிற இந்த காரியம்லாம் என்னுடையது அப்படின்னு அவர் கொடுத்துருவார். அப்ப இந்த சீகேம் பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது, அடுத்து சாபம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது, தேவ தரிசனம் பெற்று வாழக்கூடிய வாழ்க்கை என்னுடையது, தேவ வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னுடையது, என்னை நானே உருவாக்கி ஒப்பு கொடுக்கிறது என்னுடையது. அடுத்தது பாருங்க, தேவ கிருபை என்னுடையது. அடுத்தது சொல்றாரு பாருங்க, இந்த சுக்கோத், இந்த கிளையாத், கிளையாத் என்றால் தெய்வீக சுகம் என்னுடைய. சொல்லுங்க, தெய்வீக சுகம் என்னுடையது, ஜப வாழ்க்கை என்னுடையது, சுத்திகரிக்கப்பட்ட காரியம் என்னுடையது. இந்த கிளையாத்துல மூன்று காரியங்கள் இருக்கு. இப்ப கிளையாத் என்னுடையது, அப்ப மவுண்ட் ரோடு என்னுடையதுன்னா மவுண்ட் ரோட்ல ஏகப்பட்ட காரியங்கள் இருக்கு, பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கு, எல்ஐசி இருக்கு, பெரிய பெரிய இதெல்லாம். அது போல கிளையா கிளையாத்துக்குள்ள மூன்று காரியங்கள் இருக்கான். என்னென்ன? ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல கீலேயாத்திலிருந்து இஸ்மவேலர்கள் சுகந்த வர்க்கத்தையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போலத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். இந்த கீலேயாத்துல என்ன இருக்கா? சுகந்த வர்க்கம், பிசின் தைலம், வெள்ளை போலம். இதையுடைய ஆவிக்குரிய அர்த்தம் சொல்றேன் பாருங்க. தாவீது கரெக்டா தான் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லி. ஆஹ் இந்த சுகந்த வர்க்கம் எதை காமிக்குதுன்னா ஜப வாழ்க்கையை காமிக்குது, ஜப ஜீவியத்தை காட்டுகிறது. நம்முடைய ஜபம் எப்படியா இருக்கான்? சுகந்த வர்க்கமா. இப்ப ஊதுவத்தி ஏத்தி வச்சா எப்படி புகை மேல போதா கீழே போதா? ஆஹ் கீழே போகுது. கீழே போகுதுன்னா அது ஊதுவத்தில இருந்து புகை வரலன்னு அர்த்தம். ஊதுவத்தில இருக்கிற புகை மேல போகுது பாருங்க. அது போல நம்முடைய ஜபங்கள் எல்லாம் மேல போகுது. அதுதான் சுகந்த வர்க்கம். சாம்பிராணி போடுறாங்களே, போடும்போது என்ன ஆகும்? புகை மேல போகும்ல. அப்படிதான் நம்முடைய ஜபங்கள் எல்லாம் மேல போகுது. அப்ப இந்த தாவீது சொல்றான், என் ஜபங்கள் எல்லாம் கேட்கப்படுகிறது, அந்த கேட்கப்படுகிற ஜபங்களுக்கு நான் பதில் பெற்றுக் கொள்கிறேன், அது என்னுடையது. நீங்க எத்தனை பேருடைய ஜபங்களுக்கு மேல போகுது, எத்தனை பேருடைய ஜபம் கீழே போயிட்டு இருக்கு, ஆஹ் வீணா போயிட்டு இருக்கு. ஆஹ் அதுதான் யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் வாசித்து பாருங்க. அதன் மேல் சு சுகந்த வர்க்கத்தினால் தூபம் காட்டினார்கள். அப்ப சுகந்த வர்க்கம் என்பது தூபம் காட்டுவது. ஆஹ் சாம்பிராணி போட்டு இப்படி காட்டுறாங்கல்ல, அது போலதான் நம்ம ஜப வாழ்க்கை. நம்ம ஜப வாழ்க்கை பரலோகம் போகணும், பாதாளம் போயிடக்கூடாது. என் ஜபம் என் மடிக்கே வந்துடக்கூடாது. ஆஹ் அப்ப புகையை போல நம்ம ஜப வாழ்க்கை மேல போகிறத காமிக்கிறது. ஆஹ் ஜப ஜீவியம் எங்க இருக்கோ அங்க ஜப ஜெய ஜீவியம் உண்டாகும். அததான் தாவீது சொல்றான், ஜப ஜீவியம் என் வாழ்க்கையில இருக்கு, ஜெய ஜீவியம் என்னுடையது, ஜெயம் என்னுடையது. ஏன்னா நான் ஜெபிக்கிறவன், ஏன்னா ஜெபிக்கிறவர்களோடு இயேசு பேசுகிறவராய் இருக்கிறான். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசணும்னா நீங்க ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அப்ப இங்க பாருங்க, எது என்னுடையது? பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது, கர்த்தருடைய தரிசனம் என்னுடையது, கர்த்தருடைய வாக்கு தத்தங்கள் என்னுடையது, என்னை நானே ஒப்பு கொடுத்து கட்டி எழுப்பக்கூடிய காரியம் என்னுடையது. அடுத்தது தேவ கிருபை என்னுடையது, அடுத்தது ஜப ஜீவியம் என்னுடையது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆஹ் கிளையாத்துல பிசின் தைலம் இருந்துதான். பிசின் தைலம் என்றால் குணமாக்கும் மருந்துன்னு அர்த்தம். ஆஹ் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை. எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் சரி, அது குணமாக்குகிற காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எரேமியா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிச்சு பாருங்க. கிளையாத்தின் பிசில் தைலம் இல்லையோ, ரண வைத்தியன் அங்கே இல்லையோ, பிள்ளைகள் ஏன் ஆஹ் பின்ன ஏன் என் குமாரத்தி சொஸ்தமற்று போகிறாள்? ஆண்டவர் கேள்வி கேட்கிறார் பாருங்க. கிளையாத்துல பிசின் தைலம் இல்லையா? இதை தான் தாவீது என்னுடைய இதுன்னு சொன்னான், கிளையாத்து என்னுடைய இதுன்னு சொன்னான். இப்ப பிசின் தைலம் இல்லையா? ஆஹ் அப்ப இன்றைக்கு தாவீது சொன்னது என்னன்னா, பிசின் தைலம் இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தை காண்பிக்கிறது. இயேசுவின் ரத்தம் எங்க இருக்கோ அங்க தெய்வீக சுகம் உண்டு, அதுல ஒரு வல்லமை உண்டு. இயேசுவின் ரத்தம் எங்க இருக்கோ அங்க பிசாசுகளை ஜெயித்து விடலாம். பொல்லாத வல்லமைகள் நம்ம நம்ம விட்டு அகன்று போகும். இயேசுவின் ரத்தம் பிணி போக்கும் நல்மருந்து மட்டும் இல்லைங்க, இயேசுவின் ரத்தம் பிசாசின் மேல் ஜெயத்தை கொடுக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு எது நம்முடையதா இருக்கிறது? நம்முடையது என்று எதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நிறைய பேர் பிள்ளைகள் என்னுடையது, சேர் என்னுடையது, டிவி என்னுடையது, வீடு என்னுடையது, என் பணம் என்னுடையது, என் நகை என்னுடையது. ஆனா நான் சொல்ற பாருங்க, இது எல்லாம் நம்முடையதா இருந்தாலும் நமக்கு எது நம்முடையதா இருக்கணும்? பாவம் இல்லாத வாழ்க்கை நம்முடையதா இருக்கணும். ஆஹ் கடவுளுடைய தரிசனத்தை பெற்று வாழ்கிற வாழ்க்கை நம்முடையதா இருக்கணும். ஆஹ் கடவுளுடைய வாக்கு தத்தங்களை விசுவாசிப்பது என்னுடையதா இருக்கணும். என்னை நானே உடைத்து ஆஹ் பலியாய் ஒப்பு கொடுத்து என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டுகிறது என்னுடையதா இருக்கணும். தேவ கிருபை என்னுடையதா இருக்கணும். ஜப ஜீவியம் என்னுடையதா இருக்கணும். அடுத்தது சொன்ன பாருங்க, ஆஹ் தெய்வீக சுகம் என்னுடையதா இருக்கணும். ஆஹ் அப்ப இன்னைக்கு தெய்வீக சுகம் இயேசுவின் ரத்தத்துல. இதைதான் தாவீது சொல்றாரு, என்னுடையதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, வெள்ளை போலம் என்னுடையது. வெள்ளை போலம், இந்த பிசின் தைல, இந்த இந்த கிளையாத்துல என்ன இருக்கா? வெள்ளை போலம். இந்த வெள்ளை போலம் ஒரு முள் மரம், பயங்கரமான முள் மரங்க இந்த வெள்ளை போலம். ஆனா பாருங்க, இதுலதான் வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுகிறது. விலை உயர்ந்த நம்ம போடுறோம் இல்லையா சென்ட், ஆஹ் நம்ம போடுறோம் இல்லையா சென்ட், அதுல விலை உயர்ந்த சென்ட்டை வந்து தயாரிக்கிறதே இந்த வெள்ளை போல மரத்திலிருந்து தான். ஆனா முள்ளா இருக்கும். சில உகந்த வாசனைகள் வேணும்னா சில முல முள்களை சகித்து தான் ஆக வேண்டும். இனி ஊழியக்காரங்க முள்ளு போல குத்துறாங்க, முள்ளு போல பேசுறாங்க, முள்ளு போல நம்மளை நடத்துறாங்கன்னா உங்கள் வாழ்க்கையை உகந்த வாசனையாய் மாற்றும்படி, உங்கள் வாழ்க்கையில இருக்கிற துர்நாற்றங்களை மாற்றும்படி. எங்க வெள்ளை போல இருக்கோ அங்க துர்நாற்றம் இருக்காதுங்க. அதுதான் தாவீது சொன்னான். என்ன சொன்னா? கிளையாத்து என்னுடைய. ஏன்னா கிளையாத்துல என்ன இருக்கு? வாசனை இருக்கு. என் வாழ்க்கையில இருக்கிற துர்நாற்றத்தை எல்லாத்த போக வைக்கிற வாசனை இருக்கு. இது சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கையை காமிக்குதுங்க. இப்ப உடம்பு ஃபுல்லா ஒரே நாத்தமா இருக்கு, அது நல்லா குளிச்சு ஒரு சென்ட் போட்டா எப்படி நம்முடைய உடல் எப்படி மணக்கும்? அது போலதான் நம்ம வாழ்க்கையில பாவம் போயிருச்சு, சாபம் போயிருச்சு, தரித்திரம் போயிருச்சு, வியாதி போயிருச்சு. இப்ப சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. சங்கீதம் நாற்பத்தஞ்சு எட்டை வாசிச்சு பாருங்க. உமது வஸ்திரம் எல்லாம் வெள்ளை போலம், சந்தனம், லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தி இருக்கிறது. தாவீது சொல்றாரு பாருங்க, இயேசு மேல இப்படி ஒரு காரியம் இருக்கா, உங்க மேல வெள்ளை போல வாசனை அடிக்குது அப்படின்னு அவர் பரிசுத்தமா இருக்கிறார். அப்ப இன்னைக்கு என் வாழ்க்கையில இருக்கிற பொல்லாத விஷயங்கள்லாம் என்னை விட்டு போனோம்னா நான் கிறிஸ்துவுக்குள் உகந்த வாசனையா இருக்கணும். சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கணும். இருதயம் சுத்திகரிக்கப்படணுங்க. உடம்ப குளிச்சு டெய்லி என்னங்க பிரயோஜனம்? பல்லு வலிக்கு என்ன பிரயோஜனம்? தலையை குளிச்சு என்ன பிரயோஜனம்? இருதயத்தை சுத்திகரிக்கணும். இருதயம் சுத்திகரிக்கப்படுவது விசுவாசத்தினால் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆஹ் இருதயத்துல ரெண்டு நினைவுகள் இருக்கும்போது குந்தி குந்தி நடக்கிறார்கள் என்று சொல்லப்படு. இருதயத்துல விசுவாசிக்கணும், இது என்னுடையது, இது என்னுடையது, சீகேம் என்னுடையது, பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது, வாக்குத்தத்தங்கள் என்னுடையது, தேவ தரிசனம் என்னுடையது, என்னை நானே ஒப்பு கொடுத்து கட்டு யாவைக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புவது என்னுடையது, கிருபை என்னுடையது, என் ஜபங்களுக்கு பதில் என்னுடையது, அடுத்தது தெய்வீக சுகம் என்னுடையது, அடுத்தது வெள்ளை போலம் உகந்த வாசனை என்னுடையது. ஏன்னா பாருங்க, இயேசு அடக்கம் பண்ண போறாங்க. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தொன்பது நாற்பது வசனங்கள்ல இயேசு மரிக்கிறார். நீர்க்கமுது பாருங்க, வெள்ளை போலத்தை கொண்டு சென்று அவர் உடல் முழுவதும் பூசி அடக்கம் பண்ணாங்க. அப்ப துர்நாற்றத்தை மாற்றக்கூடிய வல்லமை இந்த வெள்ளை போலத்திற்கு உண்டு. சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை என்னுடையது, துர்நாற்றம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது. இதை சொல்லுங்க. துர்நாற்றம்னா என்ன அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களோட ஐக்கியம், தேவையில்லாத விஷயங்களை இருதயத்துல சுமக்கிறது, இதெல்லாம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது. தாவீது பாத்தீங்களா, என்னுடையதுன்றதுக்குள்ள எவ்வளவு விஷயங்களை வைத்திருக்கிறார். இதெல்லாம் என்னுடையதுன்னு சொல்றார். அடுத்தது பாருங்க, மனாசே என்னுடையதுன்னு சொல்றார். மனாசே, மனாசே என்றால் மறந்து போகுதல்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய பேருக்கு நன்மையை மறந்து போயிடுறாங்க, தீமையை மட்டும்தான் இருதயத்துல வச்சிருக்கிறாங்க. கர்த்தர் செய்த நன்மையை மறந்துடுறாங்க, ஊழியக்காரர்கள் செய்த நன்மையை மறந்துடுறாங்க. ஆனா ஏதோ ஒரு தீமை மட்டும் என்ன பண்ணுது, இருதயத்துக்குள்ள ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிருது. ஏன்னா இதுக்கு நான் வசனம் சொல்றேன் பாருங்க, ஆதியாகமம் நாற்பத்தோராம் அதிகாரம் ஐம்பத்தோராவது வசனத்துல, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படிக்கு தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டார். மறக்க பண்ணினார் என்று சொல்லி மனாசே என்று, அப்படின்னா மனாசேனா மறக்க பண்ணினார், மறந்து போகுதல். இயேசு செய்த நன்மைகளை மறக்க கூடாதுங்க. வருத்தத்தை மறக்கணும், பழைய மனுஷனுடைய சுபாவத்தை மறக்கணும், பிறவி குணத்தை மறக்கணும். அது மட்டும் இல்ல, மன்னிக்கப்படாத பாவங்களை ம- மறக்கணும். ஆஹ் இன்னைக்கு என்ன பண்றோம், இயேசு செய்த நன்மைகளை மறந்து விடுகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. இப்ப தாவீது இதைதான் சொல்றான், மனாசே என்னுடையதுன்னா மறதி. ஆண்டவரே, என் பழைய வாழ்க்கையை நான் மறந்துட்டேன் ஆண்டவரே, என் பழைய சுபாவத்தை மறந்துட்டேன் ஆண்டவரே, என் பழைய எண்ணங்களை மறந்துட்டேன் ஆண்டவரே, என் இருதயத்தின் பொல்லாத நினைவுகளை மறந்துட்டேன் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் செய்த நன்மையை நான் மறக்க மாட்டேன் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு செய்த நன்மையை மறக்க மறக்க மாட்டேன். பாவத்தை மறந்துருங்க, இயேசுவை மறக்காதீங்க. பாவத்தை மறந்துருங்க, பழைய நினைவுகளை மறந்துருங்க, இயேசுவை மறக்காதீங்க. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில இந்த தாவீதை கொண்டு என்னுடையது என்று பேசியிருக்கிறார். இதெல்லாம் என்னுடையது, பாவமில்லாத வாழ்க்கை என்னுடையது, வாக்கு தத்தங்கள் என்னுடையது, தேவ தரிசனம் என்னுடையது, என்னையே நான் பலிபீடமாய் கட்டி ஒப்பு கொடுக்கக்கூடியது என்னுடையது, தேவ கிருபை என்னுடையது. அது மட்டும் இல்லைங்க, தெய்வீக சுகம் என்னுடையது, ஜப ஜீவியம் என்னுடையது, சுகந்த வாசனை சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை என்னுடையது. அது மட்டும் இல்ல, இங்க சொன்ன பாருங்க, மறந்து போகுது, தீமையை மறந்து போகுதல், நன்மையை பற்றி கொள்வது, இயேசுவை மறக்காத வாழ்க்கை என்னுடையது. அப்ப இன்னைக்கு பாருங்க, ஒரு டிரைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு டிரைவிங் தான் அவருடைய தொழில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் சாவர வரைக்கும் டிரைவிங்கை மறப்பாரா? அவர் மறக்கவே மாட்டார். ஆஹ் அவர் மறக்கவே மாட்டார். அது போலதாங்க நாம தீமையை மறந்து இயேசுவை ஞாபகம் வச்சுக்கணும். ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார் பாருங்க. உன் பாவத்தை நான் நினைக்க மாட்டேன், நீ நினைக்காத. உன் பழைய வாழ்க்கையை நீ நினைக்காத. உன் இருதயத்துல இருக்கிற பொல்லாத நினைவுகளை நீ நினைக்காத. ஏன்னா நான் நினைக்கிறது இல்ல, ஆஹ் நான் நினைக்கிறது இல்ல. அப்ப பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடையது. இன்னைக்கு விசுவாசத்தோடு சொல்லுவோம், பாவம் இல்லாத வாழ்க்கை என்னுடைய என்னுடையது, தேவ தரிசனம் என்னுடையது, செழிப்பான இடம் என்னுடையது, இயேசுவின் வார்த்தைகள் என்னுடையது, என்னை நானே கத்த ஒப்புவிக்கக்கூடியது என்னுடையது, எல்லா எல்லாத்தையும் நடத்துற இயேசு என்னுடையவர், என் வாழ்க்கையை சுத்திகரிக்கிறவர், என்னை குணமாக்குகிறவர். இதை விசுவாசிங்க. இன்னைக்கு என்னுடையது என்கின்ற தலைப்புல கர்த்தர் உங்கள் மத்தியில பேசியிருக்கிறார். எதெல்லாம் உங்களுடையது இப்ப யோசிங்க, இப்ப யோசிங்க, எதெல்லாம் என்னுடையதுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இனிமே இதெல்லாம் என்னுடையது என்று சொல்லி பாருங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில இந்த சத்தியமானது ஒரு பெரிய மறுரூபத்தையும் ஒரு பெரிய எழுச்சியையும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல பேசின வார்த்தை உங்களுக்கு பயனாய் இருக்கும் பட்சத்தில் இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.